ஒரு வட்டம். ஒரு புள்ளியை சுத்தி எத்தனை வட்டம் போடலாம்? போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனா மையம் ஒண்ணு, அந்த மையத்தை சுத்தி போடுற வட்டம் போட்டுக்கிட்டே இருக்கலாம். Infinitive circle. இதே மாதிரிதான் நம்ம மனசுல ஒரே ஒரு மையம் இருக்கு, சென்டர் கோர், உள் மையம். ஆனா அதை சுத்தி ரிங் ரிங் ரிங், வட்ட வட்டமா. அந்த வட்டம்னு சொல்றது என்னன்னா வினைப்பு. அதை பெரிஃபரல் கான்சியஸ்னஸ் என்று சொல்லுவாங்க. மையத்தில் இருக்கிறது inner consciousness, inner being, inner consciousness. அந்த மன சுழற்சி இருக்குல்ல, அது பெரிஃபரல் கான்சியஸ், புறமன இயக்கம் இருக்கு. எத்தனை வட்டம்? கோடிக்கணக்கான. அப்ப எல்லாத்தையும் கடந்து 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 உள் மையத்தை அடையணுங்கிறது it's not easy job. அவ்வளவு ஈஸி கிடையாது, பெரிய போராட்டம் ஆயிடும். நல்ல நண்பர்கள் நான் சந்திச்சிருக்கிறேன், அருமையா பேசுறாங்க. ஐயா என்ன கேட்கறாங்க, அப்படி நான் உங்க பேச்சை கேட்டு கேட்டு பார்த்தீங்கன்னா நான் அப்படி ஆயிட்டேன் இப்படி ஆயிட்டேன்னு பேசுறது பார்த்து பவ்யம் அது இது ரொம்ப தான் இருக்கும். ஆனால் ஒரு பண விஷயம், ஒரு அதிகார விஷயம், அதுல எனக்கு அவருக்கு கருத்து மாறுபாடு வருதுன்னு வைங்க. அன்னைக்கு பார்க்கணும் அவர் முகத்தை, அவரா இன்னைக்கு இப்படி பிஹேவ் பண்றாருன்னு நான் நினைக்கக்கூடிய அளவுக்கு.